அன்பு சகோதரமே, நம் பாவங்களை சுத்திகரித்த இயேசுவின் வல்லமை மிகு நாமத்தில் உற்சாகம் பொங்கும் வாழ்த்துக்கள். தேவஜனமே, இயேசு திமிர்வாதக்காரனை நோக்கி, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, எழுந்து நட என்று சொன்னார். கேள்விகள் கேட்ட வேத பாரகர்களிடம் பூமியில் பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்றும் சொன்னார். திமிர்வாதக்காரன் தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்ததைக் கண்ட ஜனங்கள் இயேசுவுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்த தேவனை மகிமைப்படுத்தினார்கள். பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று சொன்ன பிலிப்புவிடம், என்னை கண்டவன் பிதாவை கண்டான், நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நம்புங்கள். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற இந்த கிரியைகளை இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளை செய்வான் என்றார். அலங்கார வாசல் எனப்பட்ட தேவாலய வாசலில் தினமும் பிச்சை கேட்ட பிறவி சப்பானியிடம் பேதுரு, பொன்னோ பொருளோ உனக்கு பிச்சையிட என்னிடம் இல்லை, எங்களிடத்தில் உள்ளதை தருகிறேன் என்று கூறி நசரேயனாகிய இயேசுவின் நாமத்திலே நீ எழுந்து நட என்று சொல்ல அவனும் குதித்து எழுந்து தேவனை துதித்து நடந்தான். தேவாலயத்திற்கு வெளியே இந்நாள் வரை இருந்தவன் தேவனை மகிமைப்படுத்த தேவாலயத்திற்கு உள்ளே பிரவேசித்தான். பிரிய சிநேகமே, இயேசுவை விசுவாசிக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் இந்த அதிகாரங்கள் திறவுகோல்கள் நிறைய கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நாம் அவைகளை உபயோகிப்பதும் இல்லை, பிறரையும் உபயோகிக்க விடுவதும் இல்லை. இதையே பவுல் ரோமருக்கு எழுதும்போது கூறுகிறார், கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாமல் எப்படி விசுவாசிப்பார்கள்? இயேசுவை அறிவிக்காமல் எப்படி கேள்விப்படுவார்கள் என்றார். இயேசு தாம் உயிர்த்த பிறகு சீடர்களை நோக்கி, உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்றார். நம் எஜமானாகிய ஆண்டவர் நாம் ஒவ்வொருவருக்கும் வாய்ப்பு, திறமை, செல்வம், வேலை, கிருபை, விசுவாசம் போன்ற பல தாலந்துகளை கொடுத்துள்ளார். ராஜாதி ராஜா வரும்போது நாம் புத்தி உள்ள உண்மை உள்ள ஊழியக்காரர்களாய் நமக்கு கொடுக்கப்பட்ட தாலந்துகளை பெருக்கி கொடுப்போமா, அல்லது சோம்பேறி உண்மை அற்ற ஊழியக்காரனைப் போல மண்ணில் புதைப்போமா? ஜெபிக்கலாமா? அன்பு தேவனே, எங்கள் கிரியைகளை பார்த்து அல்ல அப்பா, உமது கிருபையால் எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களை சுத்திகரித்தீரே, நன்றி ராஜா. உமது அன்பின் சுவிசேஷத்தை உம்மை அறியாத ஜனங்களுக்கு பூச்சக்கரம் முழுவதும் அறிவிக்கும் பொறுப்பை எங்களுக்கு கொடுத்தமைக்காய் நன்றி அப்பா. சத்தியாவியாகிய தேற்றவாளர் தனது ஞான ஆவியால் உம்மை அறிவிக்கும் பணியில் நீர் எங்களுக்கு கொடுத்த அதிகாரங்கள், திறவுகோள்களாகிய வாக்கு தத்தங்களை எவ்வாறு நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று எங்களை வழி நடத்துவாராக. எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் ஆண்டவரே நீர் யெகோவாயிரே பொறுப்பேற்று வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் எங்கள் பரமபிதாவே.